எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னா கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு என்னும் பழமை வாய்ந்த ஊரில் தான் இருக்கிறோம். இங்கே ஆதிகேசவ பெருமாளுங்கிற ஒரு புராதனமான கோயில் பக்கத்தில் தான் நிற்கிறோம். இந்த ஊரை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு கர்வம் உண்டு. ஏன்னா இந்த ஊரில் தான் நானும் பிறந்தேன். பதினாறாயிரத்தி எட்டு சால கிராம கற்களும் கடு சர்க்கரை யோகம் கொண்டு செய்த உற்சவர், அதாவது மூலவர் தான் இங்கே இருக்கிறாரு. அதாவது இருபத்தி ரெண்டு அடி நீளம். வேற எந்த கோவிலையும் இந்த மாதிரி அனந்த சயனத்தை பார்க்க முடியாது. திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியோட அண்ணன்னு சொல்லுவாங்க இவரை. இவர்களோட பேர் ஆதிகேசவ பெருமாள்.
தமிழ்நாட்டின் பூலோக வைகுண்டம் நம்மாழ்வாரால் வாட்டாற்றான் என்று புகழப்பட்டவர் இந்த ஆதிகேசவர். புறநானூற்று சங்ககால அரசன் எழினியாதன் இவ்வூரில் பிறந்தான் என்று அறியப்படுகிறது. சேர சோழ பாண்டிய மன்னர்களால் நிறைய திருப்பணிகள் இந்த கோவிலில் செய்யப்பட்டுள்ளது. திருவிதாங்கூர் மன்னர்களின் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுக்கு முன்பு வரை இந்த திருவட்டார் ஆதிகேசவரே குலதெய்வமாக இருந்துள்ளார்.
கோவிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுன்னு பார்த்தோம்னா கிபி அறுநூற்றி முப்பத்தி நாலாவது ஆண்டிலிருந்தே இந்த கோவிலில் கல்வெட்டு இருக்குது. ஒற்றைக்கல் மண்டபத்தில் ஏறி தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ண முடியும். அந்த ஒற்றைக்கல் மண்டபத்தை சுற்றி மூலிகையான ஓவியங்கள், அதாவது இது வந்து பதினாறாவது நூற்றாண்டில் தான் அந்த மூலிகை ஓவியங்களை பண்ணியிருக்காங்க. அந்த ஓவியங்கள் கொஞ்சம் பழுதடைந்திருந்தது. இரண்டு வருடத்திற்கு முன்னாடி இங்கே கும்பாபிஷேகம் நடந்தப்போ அந்த ஓவியத்தை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நல்லா சீரமைத்து இப்போ நல்லா பராமரித்து வர்றாங்க. இந்த கோவிலில் பக்தர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் தான் இருக்கிறது. அதாவது இந்த ஊரை சுற்றி ஓடக்கூடிய பரளியாறு இந்த கோவிலை சுற்றி ஓடுது. அதனால தான் இந்த ஊரை வாட்டாறு அப்படிம்பாங்க. வாட்டாறுங்க சொல் வந்து சங்க காலத்திலிருந்தே இருக்குது. அப்போ இந்த ஊரோட பழமை என்னன்னு நமக்கு இதிலிருந்தே தெரிய ஆரம்பிக்கிறது. நம்மாழ்வார் இந்த கோவிலை பற்றி அறியாமை உடைய மனமே மயக்கத்தை நீக்கிவிடு, திருவட்டாரில் குடி கொண்டிருக்கும் எம்பெருமானை வந்து வணங்கிவிடு என்று ஒரு மங்களாசாசனம் பாடியிருக்காரு. அவ்வளவு சிறப்பான கோவில். அதாவது கடல் மட்டத்திலிருந்து எண்பத்தைந்து மீட்டர் உயரத்துல இந்த திருவட்டாறு ஊர் இருக்குது. இந்த ஊர்ல இருந்தும் ஐந்து மீட்டர் உயரத்துல தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. வேணாட்டு கட்டிட பாணியில கட்டப்பட்ட கோவில் இது. அவ்வளவு அற்புதமான கோவில். வைணவ திருப்பதி நூத்தி எட்டு திருப்பதிகள்ல இந்த கோவில் எழுபத்தி ஆறாவது திருப்பதி. மலைநாட்டு திருப்பதியில முதன்மையான கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைநாட்டு திருப்பதி இரண்டு, ஒன்று திருவட்டாறு, மற்றொன்று நம்மளோட இன்னொரு காணொலியில இருக்குது திருப்பதி சாரம் திருவாழ்மார்பன் கோவில்.
தென்குமரி கோவில்களில் சித்திர சபை இருக்கும் கோவில்னு பார்த்தோன்னா சுசீந்திரம் இந்த திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில், கல்குளம் நீலகண்ட சுவாமி கோவில், வாழ்வச்ச கோஷ்டம் மகிஷாசுர மர்த்தினி கோவில், பூதப்பாண்டி பூதலிங்க சுவாமி கோவில், பத்மநாபபுரத்தில் அமைந்துள்ள கோவில் ஆகியவையாகும்.
இங்குள்ள சிற்பங்களில் பார்த்தோன்னா கர்ணன், அர்ஜுனன், கோபாலகிருஷ்ணன், கங்காளநாதர், நர்த்தன காளி சிற்பங்களும் ஆளுயர வடிவம் உள்ளவை. அதுவும் நேர்த்தியானவையும் கூட. இவையெல்லாம் பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட சிற்பங்கள் என்று நம்மளால் அறிய முடிகிறது. இங்குள்ள மூலவரை தரிசிக்கும் போது, அதாவது கருவறை மூன்று நிலை வாயில்களை உடையது. திருமுகம், திருக்கரம், திருப்பாதமாக தான் தரிசிக்க முடியும். திருமுக நிலைவாதிலில் இறைவனை தரிசிக்க செல்லும் போது கருடாழ்வாரையும் அரிதுயிலில் ஆழ்ந்துள்ள ஆதிசேடனையும் காண முடியும். திருக்கர நுழைவாயிலில் செல்லும் போது இறைவனின் இடக்கையில் சின்முத்திரையும் வலக்கையில் சங்கு சக்கரத்துடன் கூடிய ஐம்படையினையும் உலோக திருமேனியுடன் தாயாருடன் இருக்கும் காட்சியையும் காணலாம். கடைசியாக திருப்பாத சந்நிதிக்கு நாம் செல்லும்போது இறைவனின் திருப்பாதத்தையும் இருவர் பயந்து வணங்குவதையும் நாம் காண முடியும். ஆதிகேசவ பெருமாள் கோவிலினுள் தர்மசாஸ்தா மற்றும் ஆம்பாடி கிருஷ்ணருக்கென்று தனித்தனி சன்னதிகளும் உள்ளது. கோவிலின் வெளிப்புறத்தில் குலசேகர ஆழ்வார்க்கென தனியாக ஒரு கோவிலும் கட்டப்பட்டுள்ளது. கருவறை அமைந்துள்ள பதினெட்டு அடி சதுரமும் மூன்றடி உயரமும் உடைய ஒற்றைக்கல் மண்டபம் ஸ்ரீ வீர ரவிவர்ம குலசேகர பெருமாள் என்பவரால் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி நான்காம் ஆண்டில் கட்டப்பட்டுள்ளது. நம்மாழ்வாரால் இந்த கோவிலை பற்றி பதினோரு பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புறநானூற்று நூலில் மாங்குடி மருதனார் என்ற புலவர் வாட்டாறு என்ற ஊரின் செழிப்பை விவரித்துள்ளார். இந்த ஊரின் தலைவனான எழினி இப்பாடலில் குறிப்பிடப்படுகின்றான். மகேந்திரகிரி மலையில் உற்பத்தியாகும் பரளியாறு இவ்வூரை சுற்றி வட்டமாக ஓடுவதால் இந்த ஊர் வாட்டாறு ஆனது என்ற அடைமொழியும் உண்டு.
கேசி என்னும் அரக்கியை வதம் செய்த பரந்தாமன் இங்க ஆதிகேசவனா அருள் புரிகிறாரு.
ஆதிகேசவன் தென்வடலாக கிடக்கிறார். முகம் சற்று மேல் நோக்கி பார்ப்பது போல் அமைந்ததாகும். பிரகாசமான இவரின் சிறு முறுவல் பணிந்து நிற்பவரை சலனமற்ற நிலைக்கு கொண்டு செல்கிறது. தமிழக சயன விக்கிரகங்களில் இந்த கோவில் அபூர்வமானதாகும், தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். மேலும் பல கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட Secret of Heritage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.